தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கணக்கிட முடியாத அதிசயங்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன் கற்களே கிடைக்காத காவிரி சமவெளியில் ஒரு அரசன் மனிதரால் முடியாததை செய்ய முடிவு செய்தான். அவர்தான் இராசராச சோழன். இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலின் விமானம் 216 அடி உயரம். இன்று கூட அந்த உயரத்துக்கு கல் கட்டிடம் எழுப்புவது சிக்கலான விஷயம். ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்பே சோழர்கள் அதை பண்ணிட்டாங்க. ஆனால் அதிசயம் இங்கேதான் ஆரம்பமாகுது. தமிழ் எழுத்துக்களுடன் இணைந்துள்ள புனிதமான அளவுகள். சோழர்களின் கட்டமைப்பு தமிழ் மொழியை அடிப்படையாக எடுத்தது. அது ஒரு ரகசிய குறியீட்டைப் போல் இந்த கோவிலை அலங்கரிக்கிறது. சிவலிங்கம் 12 அடி உயரம், தமிழின் உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. பீடம் 18 அடி உயரம், தமிழின் மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. கோபுரம் 216 அடி உயரம், உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. நந்தி லிங்கம் இடைவெளி 247 அடி, தமிழின் மொத்த எழுத்துக்கள் 247. இந்த கோவில் கல் கட்டிடம் இல்லை. இது தமிழின் உருவம்தான். கற்கள் கிடைக்காத நிலத்தில் 15 தளக்கோவில். அந்த காலத்தில் கோவில்கள் 2, 3 தளம்தான். ஆனா இங்கே 15 தளங்கள். மொத்த உயரம் சுமார் 60 மீட்டர். காவிரி சமவெளியில் பெரிய கற்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பெரிய கோவில் எப்படி எழுந்தது? அதுதான் சோழர்களின் பொறியியல் மந்திரம். 7 ஆண்டுகளில் கட்டப்பட்ட அதிசயம். இவ்வளவு பிரம்மாண்ட கோவில் நம்ப முடியாதபடி 7 ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. உலகின் மிகப்பெரிய சிவலிங்கம். கருவறைக்குள் இருக்கும் சிவலிங்கம் உலகிலேயே மிகப்பெரியது. ஆவுடையார் 6 அடி உயரம், 54 அடி சுற்றளவு. லிங்கம் 23.5 அடி உயரம். இரண்டும் தனித்தனி கருங்கற்களில் செதுக்கி இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட புனித அதிசயம். நுழைவாயிலின் நந்தி உயிரோட்டம் கொண்ட பெருமை. நுழைவாயிலில் நின்றிருக்கும் நந்தி 13 அடி உயரம், 16 அடி அகலம். ஒரே கருங்கல்லை எடுத்துச் செதுக்கியது. இந்த நந்தி உலகின் மிக அழகான மோனலித்திக்ல ஒன்று. தஞ்சையின் பெருவுடையார் கோவில் ஒரு கட்டிடம் அல்ல, தமிழின் வடிவம், சோழர் பெருமை, இந்திய வரலாற்றின் இதயம். 1000 ஆண்டுகளையும் தாண்டி இன்னும் உயிரோடு நிற்கும் பொறியியல் அதிசயம்.